மரம் வேறு வேறு கண்டாக இருக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். புளிய மரம் வந்து வெக்க தானே. வேளாங்கண்ணி வந்து எனக்கு என்ன பார்க்காம போனேன். வேளாங்கண்ணி வந்து எதுக்கு என்னைய பார்க்காம போன? நான் சொல்லலையே. கண்டிப்பாக அண்ணனை பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். எதுவும் பிடிக்காது. அண்ணன் யார் இருப்பாங்க, அதுதான் போய் இருப்ப. எதுவும் உனக்கு பிடிக்காது, அண்ணன் யாரும் இருப்பாங்க, அதுதான் அங்கே போயிருப்ப. தில்சன் அண்ணா வாங்க வாங்க. பதினாலு லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி அண்ணா. தில்ஷன் அண்ணா, இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைக்லாம் சரியாயிடுச்சா? லைவ்ல இருக்கீங்களா? செல்வி, வெயில் கொடுமை, பிறகு வரேன்டா. சரிண்ணா சரிண்ணா சரணண்ணா, ஓகேண்ணா. எனக்கு எக்ஸ்ட்ரா டென்ஷன் ஆகிவிட்டது, நாளைக்கு பேசுகிறேன். ஓகே அண்ணா, தில்சன் அண்ணா, ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. லைவ் வந்தமைக்கு நன்றி. நீயும் போய் படுத்து உறங்கி விடு. வேலை இருக்கு சரண் அண்ணா, நிறைய வேலை இருக்கு. இன்னைக்கு தூங்க முடியாது.